71வது ஆண்டில் தமிழக தொல்லியல் துறை மயிலாடும்பாறையில் நடத்திய அகழாய்வுல நமக்கு கிடைச்ச பொருள் என்னன்னா, ஒரு சித்த மருத்துவர் பயன்படுத்தக்கூடிய அறுவை சிகிச்சை கருவிகள் நமக்கு கிடைத்துள்ளன. சித்த அறுவை சிகிச்சை கருவிகள் கார்பன் டேட்டிங்ல அதோட பழமை, கார்பன் டேட்டிங்ல கிமு 2172 ஆண்டு, கிமு 4000 வருஷம் பழசு. இந்தியாவுக்குள் ஆரியர்கள் கால் வைப்பதற்கு 5 நூற்றாண்டுகள் முன்பாக நாம் அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கான சான்று நமக்கு வந்துட்டு கிடைச்சிருக்குது. நியாயமாக தமிழ்நாட்டை யாராவது ஒருத்தவங்க தமிழர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்தாங்கன்னா இதை பத்தி பேசியிருப்பாங்க. எனக்கு இரும்பு கிடைச்சிருக்குன்ற இல்ல, இரும்புல எனக்கு ஊசி கிடைக்குது, அறுவை சிகிச்சைக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த கத்தி கிடைக்குது. பின்னாடி வந்துட்டு இவங்க எல்லாமே சொல்றாங்க சுஸ்ருதர் தான் உலகத்தினுடைய முதல் மருத்துவர்னு சொல்லுவாங்க, வடக்குல எல்லாம் சொல்லுவாங்க. சுஸ்ருதர் அறுவை சிகிச்சை எப்படி செய்யணும்ன்ற குறிப்பு எழுதுறாரு. முதல் குறிப்பு என்ன தெரியுமா? அறுவை சிகிச்சைக்கான கத்தி துருப்பிடிக்காத இரும்பினால் செய்யப்படணும் அப்படின்னு சுஸ்ருதர் சொல்றாரு. சுஸ்ருதர் அப்படி எழுதக்கூடிய காலகட்டத்துல இந்த உலகத்திலேயே துருப்பிடிக்காத இரும்பை அறிந்திருந்த ஒரே இனம் தமிழினம், ஒரே இனம். என்னோட கத்தியை வாங்கிட்டு போய் அறுத்தவன் அறுவை சிகிச்சைக்காரன்னா நான் யாரா? அப்ப நான் யாரு இல்லைங்களா? அப்ப தொடர்ச்சியாக என்ன நடக்குதுன்னா, இந்த துறைகள்ல என்னென்ன கண்டுபிடிக்கிறாங்க, அதுல எவ்வளவு நமக்கு சாதகமாக இருக்கிறது அப்படிங்கறதெல்லாம் தொடர்ச்சியாக மறைக்கப்படுது. இதான் வரலாறு. நான் சொல்றது வந்துட்டு ஆய்வுல இருக்கு, இது வரலாறு. சைடர்ஜி அப்படின்ற இரும்பை கண்டுபிடிக்கக்கூடியதான் உங்களுக்கு உலோகவியல்ங்கிற ஒரு துறையே கொடுத்திருக்குது. அப்படி இருக்கிறப்போ தமிழ்நாட்டின் சித்த மருத்துவம் தான் ஆங்கிலேயர்களுக்கு மருத்துவத்தை கொடுத்துன்னு சொன்னா என்ன குறைஞ்சு போயிடுவோம் நம்ம? ஏன் சொல்ல மாட்டேன்றோம்? ஐயா சொன்ன மாதிரி ஆதிச்சநல்லூர் அகழாய்வுல பானை ஓடு, இந்த மண்டை ஓடெல்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து பாக்குறப்போ நீங்க நல்லா அந்த பாத்தீங்கன்னா தெரியும், புது காயத்துக்கும் பழைய காயத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. ஒரு நம்ம நபர் இறந்து போயிடுறாரு, அவர் வந்துட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்றப்போ எலும்பு உடைஞ்சிருக்கு அப்படின்னா அந்த உடஞ்ச எலும்பு கொஞ்சம் கூட வளரவே இல்லாட்டி அது அப்போ உடஞ்சதுன்னு கணக்கெடுப்பாங்க. கொஞ்சமா வளர்ந்துருந்ததுன்னா ஏற்கனவே வந்துட்டு அவருக்கு மருத்துவம் செய்யப்பட்டிருக்குது, அது மூலமா உடஞ்சது அப்படின்னு கணக்கெடுப்பாங்க. இப்படி நடக்கிறப்போ நமக்கு ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச மண்டை ஓடுகள் வந்துட்டு அறுவை சிகிச்சை செஞ்சு ஆறி போன எலும்பு, அந்த இடம்லாம் வந்து மொழ மொழன்னு ஆயிருந்தது. இதை பத்தி ஆய்வு கட்டுரை வந்துட்டு நேச்சர்ஸ் உள்ளிட்ட இதழ்கள்ல வெளியாகி இருக்கு. அப்ப இந்தியாவுல தமிழ்நாட்டுல கிமு 2000வது ஆண்டிலே அறுவை சிகிச்சை கருவி இருந்திருக்குது, அறுவையும் நடந்திருக்குது, அறுவை செஞ்சு பொழைச்சவனோட மண்டை ஓடும் நமக்கு கிடைக்குது. ஆனால் ஆங்கிலேயர்கள் தான் நமக்கு வந்து நாகரிகத்தை கத்துக் கொடுத்தாங்கன்னா என்ன கதை? என்ன கதை? இப்ப வந்து ஆங்கில மருத்துவம் பத்தி எல்லாம் இன்னைக்கு நம்ம பேசுறோம். ஆங்கில மருத்துவத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்னன்னா தடுப்பூசி சொல்றோமா? தடுப்பூசி எப்ப கண்டுபிடிச்சாங்க? 1796வது ஆண்டுல எட்வர்டு ஜென்னருங்கிறவர் தான் முதல்ல தடுப்பூசி கண்டுபிடிச்சாரு. எல்லா பாடநூல்லையும் அப்படிதானே இருக்கு, யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? சரிங்க, இப்ப அவர் தான் கண்டுபிடிச்சாரு. அப்ப அதுக்கு முன்னாடி வந்துட்டு ஊசியே இல்லையா?